Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நிகழ்ச்சியின் முதலில் கவிதை பக்கம். ஷமீலா யூசுப் அலி எழுதியுள்ள ஒற்றை காலூன்றி என்ற கவிதை இடம்பெறுகிறது. ஆயிரம் ஜன்னல்களையும் அடித்துச் சாத்துங்கள், இல்லை என்ற வார்த்தையை அள்ளிவிடுங்கள். ஆயிரம் ஜன்னல்களையும் அடித்துச் சாத்துங்கள், இல்லை என்ற வார்த்தையை அள்ளிவிடுங்கள். ஒரு யாசகனின் திருவோடாய் வந்த என் இதயம் இப்போதோ ஒரு ஈந்தளித்துக் களிக்கும் செம்மலாய் மாறிவிட்டது. ஒரு யாசகனின் திருவோடாய் வந்த என் இதயம் இப்போதோ ஓர் ஈந்தளித்துக் களிக்கும் செம்மலாய் மாறிவிட்டது. ஒரு தொழுகைப்பாயில் உயர்த்தப்படும் கரங்கள் ஏழு வானங்களொத்த வெகுமதிகளின்றி வெறுமையாய் திருப்பப்படுவதில்லை. ஒரு தொழுகைப்பாயில் உயர்த்தப்படும் கரங்கள் ஏழு வானங்களையொத்த வெகுமதிகளின்றி வெறுமையாய் திருப்பப்படுவதில்லை. என் ரப்பே, நீ நினைக்காத ஒன்றை நான் அடையவோ, நீ நினைத்த ஒன்றை நான் அடையாமல் இருக்கவோ முடியுமென நினைக்கும் அபத்தமாக நான் இல்லை. என் ரப்பே, நீ நினைக்காத ஒன்றை நான் அடையவோ, நீ நினைத்த ஒன்றை நான் அடையாமல் இருக்கவோ முடியுமென நினைக்கும் அபத்தமாக நான் இல்லை. கஞ்சிக்கும் நாதியற்ற தெருவோர ஃபக்கீர் நானாவுக்கும் ஆட்டுக்கறி செரிக்க அரைமையில் நடக்கும் அக்பர் ஹாஜியாருக்கும் உணவளித்துப் படியளக்கும் உன் கதவுகள் யாரிடமும் ஏந்தாமல் உன்னை மட்டும் இறைஞ்சும் எனக்காகத் திறவாதா? என் ரப்பே, கஞ்சிக்கும் நாதியற்ற தெருவோர ஃபக்கீர் நானாவுக்கும் ஆட்டுக்கறி செரிக்க அரைமையில் நடக்கும் அக்பர் ஹாஜியாருக்கும் உணவளித்துப் படியளக்கும் உன் கதவுகள் யாரிடமும் ஏந்தாமல் உன்னை மட்டும் இறைஞ்சும் எனக்காகத் திறவாதா? எல்லைகளின்றி ஓடிச் செல்லும் பெருவழியில் ஒற்றை கால் ஊன்றி காத்திருக்கிறேன். எல்லைகள் இன்றி ஓடிச் செல்லும் பெருவழியில் ஒற்றை கால் ஊன்றி காத்திருக்கிறேன். இடி இடித்துப் பெயர்ந்தோடும் அடைமழையும் சொர்க்கம் பீத்தெடுத்த துண்டொன்றும் அனுப்பிவை. இடி இடித்துப் பெயர்ந்தோடும் அடைமழையும் சொர்க்கம் பீத்தெடுத்த துண்டொன்றும் அனுப்பிவை. அடுத்த பக்கம் நமது முன்னோடிகள். முஹம்மத் மாஸ்டர் என அழைக்கப்பட்ட கலையரசு எம் ஏ முஹம்மத் அவர்களை பற்றி திக்குவல்லை சஃப்வான் எழுதிய கட்டுரையின் இரண்டாம் பகுதி.
இலக்கிய பிரவேசம். அன்றைய நாட்களில் நடைபெற்ற J S C, S S C போன்ற பரீட்சைகளில் திறமையாக சித்தியடைந்த மாணவர்களில் இவரும் ஒருவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தமிழாசிரியர் தராதர பரீட்சையில் சிங்கள மொழியுடன் தேர்ச்சி பெற்றார். ஆசிரியர் பதவி கிடைத்தமை இலக்கிய பசிக்கு தீனி போடுவதாக அமைந்தது. தமது திறமையை வளர்த்து கொள்ள அத்துறையை பயிற்சிக்களமாக அமைத்துக் கொண்டார். மாணவர்களிடையே மறைந்திருந்த ஆர்வத்தையும் திறமையையும் வெளிக்கொணர அயராது முயற்சித்தார். இவரது கரம்பட்ட மாணவர்கள் பட்டை தீட்டிய வைரங்களாக திறமையில் ஜொலித்தனர். பாடசாலை மட்டத்தோடு மட்டும் நின்றுவிடாமல் ஊரிலுள்ள சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களோடும் இலக்கிய ஆர்வலர்களுடனும் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார். பல இலக்கிய மன்றங்கள் உருவாக பெரிதும் துணை புரிந்தார். அம்மன்றங்களின் போஷகராக பொறுப்பேற்று கலை வளர நிலையாக ஒத்துழைத்தார். களி கம்பாட்டம் போன்ற கலாச்சார நிகழ்ச்சிகளை கொழும்பிலும் மேடையேற்ற காரணகர்த்தாவாக அமைந்தார். தென்னிலங்கையில் உள்ள போலானை, நலகம போன்ற கிராமங்களில் கடமையாற்றிக் கொண்டே எழுத்துத்துறையில் முழு மூச்சாக ஈடுபட்டார். நிலா என்ற புனை பெயருடன் இலக்கிய வானிலை வலம் வரத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டே இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தோடு இவருக்கு தொடர்பு அரும்பியது. முஸ்லிம் தவசே சித்துவிலி என்ற சிங்கள மொழி மூலமும் இஸ்லாமிய நற்சிந்தனை என்ற தமிழிலும் இவர் முதன் முதலில் வழங்கிய தத்துவமான கருத்துக்கள் பெரும் வரவேற்பை பெற்றன. வானொலிக்கு குறுங்கதை, சிறுகதை, நாடகம், உரைச்சித்திரம் என பல நிகழ்ச்சிகளுக்கும் பிரதிகள் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இன்ப வாழ்வு என்ற தலைப்பில் பதினைந்து நிமிடங்கள் நிகழ்த்திய உரையே முதன் முதலில் வானொலியில் இவர் நிகழ்த்திய கன்னி பேச்சாகும். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நோன்பின் மகிமை என்ற தலைப்பில் சிங்கள மொழி மூலம் பதினைந்து நிமிடம் உரை நிகழ்த்தினார். இவரது சரளமான சிங்கள மொழி நடை, மொழியாற்றல் அக்காலகட்டத்தில் பெரிதாக நாடளாவிய ரீதியாக பேசப்பட்டது. கலைத்துறையில் இவரது பேராற்றலை கேள்வியுற்ற கொழும்பு ஜாஹிரா கல்லூரியின் அன்றைய அதிபர் அறிஞர் A M A Azeez Mohammed அவர்களை தமது கல்லூரியில் இணைப்பதற்கு பெரும் பிரயத்தனம் எடுத்தார். அது வெற்றியளிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் சிங்கள தமிழ் ஆசிரியராக நியமனம் பெற்று பதவியை பொறுப்பேற்றார். இரு மொழிகளிலும் சம அளவான தேர்ச்சி பெற்றிருந்தார். சிங்கள மொழியை தங்குதடையின்றி நீரோட்டம் போல பேசுவதில் வல்லவராக மிளிர்ந்தார். இவரது திறமையை மதித்து ஜாஹிரா கல்லூரியின் நாடக சங்கத்தின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். தன் மீது சுமத்தப்பட்ட கடமைகளை சளைக்காது செவ்வனே நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக செயற்பட்டார். அன்று முதல் ஜாஹிரா கல்லூரியில் சிங்கள தமிழ் மொழி மூலமான ஏராளமான நாடகங்கள் அரங்கம் ஏற வழிவகுத்தார். வசன நடை, ஒளி அமைப்பு, மேடை அலங்காரம் என்பன தென்னிந்திய நாடகங்களையும் மிஞ்சக்கூடியனவாக மிளிர்ந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். மேடை நாடகங்களுக்கு புத்துயிர் ஊட்டினார். வரலாற்று நாடகங்கள் எழுதுவதற்கு அது பற்றிய பூரண அறிவும் ஆய்வும் இருக்க வேண்டும். ஒப்பனை, மேடை அமைப்பு என ஏகப்பட்ட செலவு ஏற்படும். அதேவேளை ரசிகர்களின் ரசனையை சோதிக்கும் விதத்திலும் அமையக்கூடாது. அதனால் வரலாற்று நாடகங்களை மேடையேற்ற பலரும் தயங்கினர்.
மர்ஹூம் எம் ஏ முஹம்மது அவர்கள் மனத்துணிவுடன் நூர்ஜஹான் என்ற நாடகத்தை மேடையேற்றி பெரும் பாராட்டுக்களை பெற்றுக்கொண்டார். இதுவே முதன் முதல் மேடையேறிய இஸ்லாமிய நாடகம் என்ற பெருமையையும் சூடிக்கொண்டது. நாடகத்தின் கதை, வசனம், பாடல்கள், இசையமைப்பு, இயக்கம் அனைத்தையும் இவர் பொறுப்பேற்றுக் கொண்டமை மகத்தான செயலாகும். அபிமானய, ஹர்தய ஜாக்கினிய போன்ற சிங்கள மொழி நாடகங்களையும் ஜாஹிரா மேடையில் அரங்கேற்றினார். முஸ்லிம் மக்களிடையே சிங்கள மொழி பிரசித்தமாவதற்கு இவரது முயற்சி பெரும் தூண்டுகோலாக அமைந்தது. இன ஐக்கியத்திற்கும் வழிவகுத்தது. இவரது ஒவ்வொரு நாடகமும் மண்டபம் நிறைந்த சனத்திரள் காட்சிகளாக அமைந்தமை இவரது அபார திறமைக்கு சிறந்த ஆதர்சமாகும். பிரபல சிங்கள நடிகரான நிஹால் ஜெயவர்தன ஜாஹிரா கல்லூரியில் இவரால் மேடையேற்றப்பட்ட பல நாடகங்களில் நடித்தவர். நான் சிறந்த நடிகராக வர எம் ஏ முகம்மதின் பயிற்றுவிப்பே முக்கிய காரணம் என சிங்கள பத்திரிகையொன்றுக்கு அளித்த பேட்டியில் அந்நடிகர் மறக்காமல் குறிப்பிட்டிருந்தார். பல சிங்கள தமிழ் நாடகங்களை ஜாஹிரா கல்லூரியில் மேடையேற்றினார். அது மட்டுமன்றி பொரல்ல பௌத்த இளைஞர் இயக்க மண்டபத்தில் பல நாடகங்களை அரங்கேற்றினார். இந்நாடகங்கள் மூலம் முஸ்லிம் சிங்கள கலைஞர்களுக்கிடையே ஒற்றுமை, புரிந்துணர்வு என்பன ஏற்பட பாலமாக நின்றுழைத்தார்.
தொடர்வது பாடல் பக்கம். இனிமையான ஒரு ஹம்த் இடம்பெறுகிறது.
اللهم صل وسلم على نبينا محمد عليه السلام. أنا ماني فياش أشاع ليا مني نقناط من رزقي لاش والخالق يرزقني. اللهم صل وسلم على نبينا محمد عليه السلام. أنا ماني فياش أشاع ليا مني نقناط من رزقي لاش والخالق يرزقني. اللهم صل وسلم على نبينا محمد عليه السلام. مني أشعليا أنا عبد مملوك والأشياء مقضية سبحان الله المعبود. اللهم صل وسلم على نبينا محمد عليه السلام. مني أشعليا أنا عبد مملوك والأشياء مقضية سبحان الله المعبود. اللهم صل وسلم على نبينا محمد عليه السلام. أنا عبد رب له قوة يؤول بها بكل أمر عسير. اللهم صل وسلم على نبينا محمد عليه السلام. أنا عبد رب له قوة يؤول بها بكل أمر عسير. اللهم صل وسلم على نبينا محمد عليه السلام. فإن كنت عبدا ضعيف القوى فربي على كل شيء قدير. اللهم صل وسلم على نبينا محمد عليه السلام. فإن كنت عبدا ضعيف القوى فربي على كل شيء قدير. اللهم صل وسلم على نبينا محمد عليه السلام.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் கதை பக்கம். ஓர் அரபு நூலில் எழுதப்பட்டிருந்த அம்சத்தை வைத்து கதையாக வடித்து இதை அனுப்பியிருப்பவர் ஜினுஃபா அன்சார், குவைத்திலிருந்து. நான் வாசித்துக் கொண்டிருந்த புத்தகம் ஒன்றின் சில வரிகள் என் சிந்தனை ஓட்டத்தை நிறுத்தி எனக்குள் இவ்வினாவை பலமுறை எதிரொலிக்க வைத்தது. என் எண்ண ஓட்டங்களை புதிய சிந்தனைகளில் புடம்போடச் செய்த அந்த வினா இதுதான்: நீ சுபிட்சமாக இருக்கிறாயா? சுபிட்சத்தையும் சந்தோஷத்தையுமே கண்டுள்ள என் வாழ்க்கையின் நிழற்படம் என் நினைவுகளில் நிழலாடத் தொடங்கியது. செல்வந்தமான ஆடம்பர வாழ்வு வாழ ஆசைப்பட்டேன். வாழ்க்கையும் எனக்கு அவ்வாறே அமையப்பெற்றது. சந்தோஷவானில் இறக்கை கட்டி பறந்தேன். மாட மாளிகையில் என் வாழ்க்கை நாளிகைகள் மகிழ்வின் மங்களத்தோடு கடந்தன. என் கணவரின் தொழில் வெளிநாட்டு தொடர்பு கொண்டதால் அடிக்கடி நானும் அவருடன் வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறேன். வாழ்க்கையில் மறவா சின்னங்கள் அத்தரிசனங்கள். எத்தனை நாட்டு உணவு வகைகளை என் நாவு ருசித்துள்ளது என்பதை எண்ணிவிட முடியாது. அழகழகான ஆடைகள் அணிவது எனக்கு மிகவும் பிடிக்கும். என் கணவர் கூட என் ரசனைக்கேற்றவாறு வாங்கித் தருவதில் அவருக்கு நிகர் அவரேதான். எல்லா வகையும் அடங்கிய சுபிட்ச வாழ்வில் என் மனம் விமர்சனமின்றி வியாபித்திருந்தது. எனக்கு கிடைத்துள்ள இந்த வசதியான வாழ்க்கை, அதற்கு அடித்தளம் அமைத்து தந்த என் அன்பு துணைவன், எம் அன்புக்கு பரிசாக என் உயிர் வாரிசுகள், இன்னும் பல பல. நாட்கள் நகர்ந்தன. என்னை சூழ்ந்துள்ள ரம்மியமான இந்த வாழ்க்கை தடங்களின் சுபிட்ச ரேகைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருவதை என் மனம் உணரத் தொடங்கியது.
நான் வாசித்த அந்த புத்தகத்தின் வரிகள் என் மனதை அலைக்கழித்துக் கொண்டிருப்பதை நான் உணர ஆரம்பித்தேன். என் சந்தோஷத்தின் சுகந்தத்தை தற்போது ஒருவித கஷ்டத்துடன் நுகர ஆரம்பித்தேன். மீண்டும் அப்புத்தகத்தை என் கையில் எடுத்து அதன் பொன்னேடுகளை புரட்டினேன். இதோ என் விழிகளை தன்பக்கம் நிலைகுத்தச் செய்து சிந்தனையை சீர்தூக்கச் செய்த அந்த வைர வரிகள். ஒரு மனிதர் இமாம் அஹ்மத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் வினவினார், எப்போது ஒரு மனிதன் சுபிட்சத்தை நிம்மதியை பெற்றுக்கொள்கிறான்? இமாம் அவர்கள் இவ்வாறு பதிலளித்தார்கள், ஒருவருடைய பாதங்கள் முதலாவதாக சுவனத்தில் பதிக்கப்படும் போது. இவ்வசனங்கள் நித்தமும் என் செவிகளில் ரீங்காரமிட்டுக் கொண்டே இருந்தன. கண்ணாடி முன்னின்று என்னை நானே பலமுறை கேட்டுக்கொண்டேன். என் யதார்த்த வாழ்க்கையில் இதுவரை நான் எந்த வறுமைகளையோ வாட்டங்களையோ உணரவில்லை. அதனால் என் வாழ்க்கை சுபிட்சத்தில் குறைகளின் சுவடுகள் கூட தென்பட்டதில்லை. அப்படியாயின் என் உண்மையான சுபிட்சம் எதில் இருக்கிறது? எவ்வாறு அந்த உண்மையான சுபிட்ச பாதையை நான் கண்டு அதனை அடைந்து கொள்வது? இவ்வாறாக என் மனவழியில் கேள்விச் சூறாவளி பலமாக வீசி சுழன்று கொண்டிருந்தது. வாழ்வின் புதிய சுபிட்சம் தேடி என் பாதங்கள் பயணிக்க ஆரம்பித்தன. அந்த சுபிட்சத்தை எந்த திசையிலிருந்து நான் தேடத் தொடங்குவேன்? என் மனம் சிந்தனையில் மூழ்கியது. அதற்காக என் வாழ்க்கையின் முழு வடிவமாக, என் சந்தோஷ நாட்களின் உண்மை ஜீவனாக, வசந்த விடியலின் நம்பிக்கை கதிரவனாக இருக்கும் என் கணவரையே நாடுவோம் என்ற எண்ணத்துடன் முடிவுக்கு வந்தேன். வாழ்க்கையின் பாதி நாட்களை வெளிநாடுகளில் கழித்து வருகின்ற என் கணவரின் வருகைக்காக நான் காத்திருந்தேன். குறிப்பிட்ட அந்த தினமும் வந்தது. வழக்கம் போலவே எனக்காக அவர் கொணர்ந்த பொருட்கள் என் ரசனைக்கு ஏற்றாற்போலிருந்தன. பிள்ளைகளுக்கு உரியவற்றை எடுத்து வைத்த என் கரங்கள் எனக்குரிமையான ஏனையவற்றை நுனிப்புல் மேய்ந்தாற்போல பார்வைகளுடன் நிறுத்திக் கொண்டதை என் கணவர் கவனிக்க தவறவில்லை. ஏன், என்னவாயிற்று எனும் கேள்விக்கணைகள் அவரிடமிருந்தே முந்திக் கொண்டன. அவருக்கான கடமைகளை முடித்துவிட்டு நிம்மதியான உரையாடலுக்காக அமர்ந்தேன். என்னிடமிருந்து மடை திறந்த வெள்ளம் போல் அதேவேளை நிதானமாக வந்த செறிவுமிக்க சிந்தனை சொற்களை பொறுமையுடன் செவிமடுத்துக் கொண்டிருந்தார் என் கணவர். உங்கள் அன்பும் என் மீதான உங்கள் அக்கறையும் நிச்சயமாக நான் மனப்பூர்வமாக நன்றி செலுத்துவதற்கு உரித்தானவைதான். ஆனால் அதையும் மீறி நிம்மதியும் சுபிட்சமும் நீங்கள் எனக்கு அள்ளித் தந்துள்ள இவ்வாழ்க்கை வசதி வாய்ப்புகளில் உண்மையாகவே காணப்படுவதில்லை என்கிற ஒரு உணர்வு எனக்குள் ஏற்படுகிறது. திருமணமான புதிதிலும் சரி, இன்றைய நொடிப்பொழுது வரையிலும் சரி, நீங்கள் என்னுடன் அளவளாவிய இனிய சொற்கள் இன்னும் என் செவிகளில் ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் தந்த சிறந்த ஆடைகள் இன்னும் என்னை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. உலகின் நாடுகள் பலவற்றுக்கும் சென்று நீங்களும் நானும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் நமது நினைவுகளில் இன்னும் அழியா சின்னங்களாக நிழலாடிக் கொண்டிருக்கின்றன.
என் அன்பு கணவரே, இதோ இந்த புத்தகத்தின் சிந்தனை மிக்க வரிகளை நான் நிறையவே வாசித்து விட்டேன். அதன் அடிப்படையில் நான் கூறப்போவது நீங்கள் மறந்திருக்கும் ஓர் அம்சத்தை உங்களுக்கு மறு நினைவூட்டுவதற்காகவே அன்றி உங்களை காயப்படுத்துவதற்காக அல்ல என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் அதன் ஆழிய உண்மை உங்களுக்கு புரிய வரும். நானே தொடர்ந்தேன். எந்த பெண்ணும் தன் கணவனின் நிழலிலேயே தன் வாழ்வின் இலட்சிய பிம்பத்தை இலங்க வேண்டும் என ஆசைப்படுவாள். அதுவே யதார்த்த அம்சமும் கூட. இவ்வுலக வாழ்வின் எல்லாவிதமான சுக சௌகரியங்களையும் தம் மனைவியும் பிள்ளை செல்வங்களும் முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்பதே எல்லா கணவர்மாரினதும் கனவு. அவர்களின் களைப்புகள் கூட அக்கனவுகளில் கரைந்து காணாமற் போய்விடும். அவ்வேளையில் இவ்வுலகத்தின் நிரந்தரமற்ற நிதர்சனத்தன்மையை இருபாலாரும் மறந்து விடுவதுண்டு. இவ்வுலக இன்பத்திற்காகவே அவர்களுடைய அவாக்கள் அழகு பெற்று முயற்சிகள் வலுப்பெறுமே தவிர ஒரு நித்திய தினத்தை அவர்கள் தங்களுக்குள் நிறுத்தி வைக்க தவறிவிடுகின்றனர். இனிய சொற்களுடன் தேனாறு பாய வைத்த நீங்கள் எமது இறை நம்பிக்கையை வலுப்படுத்தும் இனிய அறிவுரைகள் எத்தனை தந்தீர்கள். எமக்கு இத்துணை வசதிகளை அளித்த இறைவன் திருக்குர்ஆனில் இவ்வாறு கூறுகிறான்: ஆயினும் இறையச்சம் எனும் ஆடையே மிகச்சிறந்த ஆடையாகும். அப்படி இருக்க அழிந்து போகும் உலக ஆடைகளால் என்னை அலங்கரித்த நீங்கள் இறையச்சம் எனும் விலைமதிப்பற்ற ஆடையை அணிவித்து என் ஆன்மாவை அலங்கரிக்க முயன்றீர்களா? உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் என்னை அழைத்துச் சென்று புகைப்படமும் ஒளிப்படமும் எடுத்துத் தள்ளி அழகுடன் வடிவமைத்து பொக்கிஷமாக பாதுகாத்து வரும் நீங்கள் கடமையான ஹஜ் அல்லது உம்ரா நிறைவேற்ற எமது பாதங்களை புனித மக்காவுக்கு பயணிக்கச் செய்தீர்களா? இவற்றையெல்லாம் கருத்திற்கொண்டு பார்க்கும்போது உண்மையில் பணக்கார ஏழை நான். ஆம், நான் ஒரு பரம ஏழைதான். ஒரு புறம் வசதிகளும் வனப்புகளும் என்னை வளைய வந்து கொண்டிருக்க, மறுபுறம் சுபிட்சமும் நிம்மதியும் தூர நின்று என்னை பரிகசிப்பதாய் உணர்கிறேன். இறந்த காலம் இறந்ததாகவே இருக்கட்டும். வாருங்கள், உண்மை சுபிட்சம் தரும் இறைபாதையில் எம் பாதங்களை நடைபயிலச் செய்வோம். அல் குர்ஆன் சொல்கிறது, இந்த உலக வாழ்க்கை விளையாட்டும் கேளிக்கையும் வெளிப்பகட்டும் மற்றும் உங்களிடையே ஒருவருக்கொருவர் பெருமையடித்துக் கொள்ளுதல், செல்வங்கள், குழந்தைகளாகியவற்றில் ஒருவரை ஒருவர் மிஞ்சிவிட முற்படுதலுமே அன்றி வேறில்லை. சூரா ஐம்பத்தேழு வசனம் இருபது. மஞ்சரியின் அடுத்த பக்கம் இலக்கியச் சுவை. தமிழ் இலக்கியத்துக்கு முஸ்லிம்களின் பங்களிப்பு பற்றி கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் குறிப்பும் ஒரு சீரா பாடலும். பாடலை பாடியிருப்பவர் குமரி அபு பக்கர் அவர்கள்.
இருண்ட காலம் என்று சொல்லப்படுகிற இந்த பதினாறிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலம் வரையில் தமிழ் இலக்கியச் சுடர் அணைந்து விடாமல் காப்பாற்றி ஏராளமான இலக்கியங்களை படைத்து அடுத்த தலைமுறையினிடத்தில் தமிழை ஒப்படைத்த பெருமை இஸ்லாமியர்களுக்கு உண்டு. இதில் ஆயிரம் மசாலா என்ற ஒரு நூல் தான் முதன்மையாக தோன்றிய ஒரு நூல் என்பதில் கறிஞர்கள் ஒன்றுபடுகிறார்கள். இந்த ஆயிரம் மசாலாவுக்கு பிறகு காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள் என்று ஏராளமான சிற்று இலக்கியங்களை முஸ்லீம்கள் செய்திருக்கிறார்கள். இதில் என்ன ஒரு பெரிய சிறப்பு என்று கூற வேணும்னு சொன்னால், தமிழிலே இருக்கிற எல்லா சிற்றிலக்கிய வகைகளிலேயும் அவர்கள் முஸ்லீம்கள் தங்களுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அது போக தமிழிலே இல்லாத புதிய இலக்கிய வடிவங்களை அரபு மொழி, பாரசீக மொழி, உருது மொழிகளிலே வழங்கி வந்த சில இலக்கிய வடிவங்களை தமிழுக்கு கொண்டு வந்து கொடுத்து அதிலேயும் ஏராளமான இலக்கியங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது ஒரு வியக்கக்கூடிய, பாராட்டக்கூடிய அம்சம். அந்த வகையில் ஹிஸ்ஸா, நாமா, படைப்போர், முனாஜாத்து என்ற இலக்கிய வகைகள் தமிழில் முன்னே இல்லை, அதுதான் இங்கே கொண்டு வந்து சேர்த்தார்கள். சீராப்புராணம் என்ற அந்த முதல் பெருங்காப்பியை எடுத்துக்கொண்டால் கூட அதில் ஒரு வித்தியாசமான ஒரு சங்கமத்தை நம்ம பார்க்கிறோம். எடுத்துக்கொண்டது நபிகள் நாயகம் வரலாறு, ஆனால் வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு காவிய இலக்கணத்தை பின்பற்றி உமறு புலவர் அதை செய்திருக்கிறார். அவர் பாடுகிற நாட்டு நகர படலம் மக்கா மதீனாவை பற்றி இல்லை, அது பாலைவனம். ஆனால் இவர் எல்லா விதமான வளங்களும் அடங்கிய ஊர்கள் மாதிரி பாடுறார்.
மறுவிரிவாவி செந்தாமரை மலர் கைகளேந்த மறுவிரிவாவி செந்தாமரை மலர் கைகளே இந்த சொரிமது சிந்தும் சந்தத்துடவை சூழ் மதினா தன்னில் தெரிதரவரசு செய்து தீநிலை நிறுத்தி செல்வம் தரும் நபி ரசூலுல்லாஹ் தலைமுறை தோற்றம் சொல்.
அதில் என்ன ஒரு பெரிய வியப்பு என்று சொன்னால், மிக குறைவாக செய்தவர்கள் முஸ்லீம்கள் என்ற கருத்துக்கு மாறாக எந்த சமயத்தை விடவும் அதிகமாக தமிழுக்கு பங்களிப்பை செய்தவர்கள் முஸ்லீம்களே என்ற ஒரு கருத்து இதனால் உருவாயிற்று. இதை முஸ்லீம்கள் சொல்லவில்லை, முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுகிற கியாபி விஸ்வநாதம் அவர்கள் இதை பதிவு செய்திருக்கிறார்கள்.
இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் பங்கு கொண்டவர் ஷாஹினா ரஜாப்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.